சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு சதுர்வேதமங்கலத்தில் சேவுகன் அம்பலத்திற்கு சொந்தமான இரண்டு சென்ட் இடத்தில் புதிதாக துணை ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டப்பட்டது. அதனை அன்றைய முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய திருக்கரங்களால் திறந்து வைத்தார். துணை சுகாதார நிலைய கட்டிடம் பயன்பாட்டில் இருந்து வந்த நிலையில் தற்போது சிதிலமடைந்து பயன்பாட்டில் இல்லாமல் பூட்டப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தில் துணை சுகாதார நிலையம் இயங்கி வருகிறது. இது குறித்து கிராமத்தினர் சார்பில் நவீன வசதிகளுடன் புதிய துணை சுகாதார நிலையம் கட்ட வேண்டும் என வட்டார மருத்துவ அலுவலரிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று துணை சுகாதார நிலையம் செவிலியர் குடியிருப்புடன் கட்டுவதற்காக வட்டார மருத்துவர் பரிந்துரைத்தார். அதன் அடிப்படையில் புதிய துணை சுகாதார நிலையம் கட்டுவதற்காக மேலும் ரூபாய் இருபது லட்சம் மதிப்புள்ள நாலு புள்ளி ஐந்து சென்ட் இடம் வழங்கி மொத்தம் ஆறு புள்ளி ஐந்து சென்ட் இடம் அரசுக்கு தானமாக பத்திரம் பதிவு செய்து பட்டாவுடன் பிரான்மலை அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வட்டார மருத்துவ அலுவலர் நபிசா பானுவிடம் சேவுகன் அம்பலம் குடும்பத்தார்கள் கிராம மக்களுடன் சேர்ந்து வழங்கினர். துணை சுகாதார நிலையத்திற்கு இடத்தை தானமாக வழங்கிய சேவுகன் அம்பலம் குடும்பத்தாருக்கு வட்டார மருத்துவ அலுவலர் நபிசா பானு நன்றி கூறினார். கிராம மக்களும் பாராட்டுகளை தெரிவித்தனர்.
நல்லா பின்னாடி,
இந்தா.
நல்லா வாங்க பின்னாடி.
ஆ, ஃபோட்டோ எடுக்கணும், ஃபோட்டோ கை வருது. வாங்கிங்க.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. நல்லது. கிராமத்துக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பெரிய கட்டிடம், நலவாழ்வு மையம் இருந்தால் எங்களுக்கு
கண்டிப்பா. உங்களோட கையால கண்டிப்பா நாங்க.
ஹலோ
கட்டாயம் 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 எல்லாமே இது பத்துறது இல்லை இருக்கு.
ஆ. ம், ஆமா.
சார், இங்கே பாருங்க. வாங்கி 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 வாங்கி.
ரொம்ப நன்றி சார்.
நல்லது.
பிரான்மலை எப்போ பிரான்மலை எஸ்சி மக்கள் எல்லாருமே பயன்பெறதுக்கு நாங்கள் கண்டிப்பாக உறுதுணையாக இருப்போம்.
எங்களுக்கு ஒரு நிரந்தர டாக்டர் நீங்கள் வேணும் மேடம். நிரந்தர மருத்துவருக்கு ஒரு வாய்ப்பு முடிஞ்ச அளவு நீங்கள் செயல்படுத்துவீங்க.
கண்டிப்பாக சார். அதுக்கு நாங்கள் எழுதி நாங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக எழுதி அனுப்புகிறோம் சார்.
கட்டாயம் கட்டாயம் சார்.
அதுக்குள்ள முயற்சி நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம் சார்.
சந்தோஷம் மேடம். உங்களுக்கு மருத்துவத்துறைக்கு இல்லை எந்த உதவி வேணுமானாலும் கிராமத்தின் சார்பாக நாங்கள் எப்போ வேணாலும் செய்ய ரெடியாக இருக்கோம்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி சார். இதுவே பெரிய எங்களுக்கு பெரிய சப்போர்ட் எங்களுக்கு.
கட்டாயம் கட்டாயம் சந்தோஷம்.
இது மாதிரி எல்லாருமே முன் வந்து ஏதாவது இந்த மாதிரி கிராமங்களில் உள்ள எல்லா மருத்துவமனைக்கும் துணை சுகாதார நிலையத்துக்கும் உதவி பண்ணீங்கன்னா எங்கள் எல்லாருக்குமே சந்தோஷமா. நாங்கள் வெளியூர்லேருந்து வர மக்கள் எங்கள் உட்கொண்ட வர நமக்கும் உறுதுணையாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். எஸ்விமங்கலம் கிராமத்து மக்களுக்கும் சாருடைய குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பான்மை சார்பாகவும் சூரக்குடி சார்பாகவும் நன்றி. Thanks.
Sir, இங்கே பாருங்க, அப்படிங்க பாருங்க.
வாங்க வாங்க.
ஒரு ஷாப்பு என்ன எப்படி பண்ணணும்னு ஆசைப்படலாம்.
ஆ
பக்கத்து
ம் சரி. ம் பத்திரத்தை கையில்
மற்ற விஷயங்கள் பத்திரமே கையில் வச்சுக்கிட்டு கூட சும்மா பையிலோட போயிட்டு.
சரி. ம் சரி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் சதுர்வேதமங்கலம் கிராமத்தில் இருந்து பேசுகிறோம். எங்களுடைய கிராமத்தினுடைய பயன்பாட்டுக்காக சுமார் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே மருத்துவ இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மருத்துவ தேவைக்காக எங்களுடைய ஐயா சேவுகன் அம்பலம் அப்போ அவங்க அந்த காலத்திலேயே, அதாவது காமராஜருடைய ஆட்சி காலத்திலேயே வந்து இதில் இரண்டு இரண்டு சென்ட் இடத்துல எங்களுடைய பூர்வீக இடத்துல மக்கள் பயன்பாட்டுக்காக ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அது அப்படி இதே இடத்துல வந்துட்டு இருந்துச்சு. இப்போ காலப்போக்கில் அது புதிதாக கட்டி இங்கே நிரந்தரமாக மருத்துவ வசதி வேணும் இந்த பகுதியினுடைய மக்களுக்கு, அது நெடுஞ்சாலைத்துறை ஓரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எங்களுடைய கோரிக்கையை வந்து மருத்துவத்துறை சார்ந்த இயக்குநர்கள் எல்லாத்தையும் சொன்னோம். அவங்க அதற்கு தேவையான கூடுதல் இடம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த அடிப்படையில் வந்து அவர்களுக்கு தேவையான இடம் எது வேணாலும் நாங்கள் எங்களுடைய சேவுகன் அம்பலம் குடும்பத்தின் சார்பாக எங்கள் கிராமத்தின் மூலமாகவே நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொன்னோம். அதன் மூலமாக சுமார் ஆறரை சென்ட் இடம் இருந்த கட்டிடத்திற்கு கூடுதலாகவே இடம் சேர்த்து சுமார் ஆறரை சென்ட் இடத்தை எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய கிராமத்தின் மூலமாக மருத்துவத்துறைக்கு நாங்கள் வந்து தானமாக வழங்கியிருக்கோம். இது வந்து எங்களுடைய பகுதி மக்களுக்காக எல்லா தேவைகளும் மருத்துவ தேவையை நிவர்த்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட எங்களால் விருப்பப்பட்டு வழங்கப்பட்டது. இந்த மக்களுடைய பயன்பாட்டுக்காக இது வர்றதுல நாங்கள் மிகவும் பெருமையாக கருதுகிறோம். எங்கள் முன்னோர்கள் சொன்னதை நாங்கள் அப்படியே இந்த தானத்தை வழங்குறது எங்கள் மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. இந்த அரசாங்கம் வந்து இது விரைவாக ஒரு சிறந்த கட்டிடமாக கட்டி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய மிகப்பெரிய வேண்டுகோள். மக்களுடைய பயன்பாடே எங்களுக்கு பெரும் திருப்தி, மிக சந்தோஷமாக இருக்குது. அன்றைய முதல்வராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த நல்ல திட்டத்தினுடைய செய்தி கேள்விப்பட்டு அவர்களே தங்களுடைய திருக்கரங்களால் வந்து இந்த துணை ஆரம்ப துணை சுகாதார நிலையத்தை திறந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி எங்களுக்கு மிகவும் பெருமையானது. அதை வந்து நாங்கள் வந்து அப்படி காப்பாற்றணும். காமராஜர் திறந்து வைத்த அந்த கட்டிடம் இன்னும் விரிவுபடுத்தப்படணும், அதனுடைய மருத்துவ தேவைகள் வந்து விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணம். அதை நிவர்த்தி செய்வதற்காக அரசுக்கு தேவையான எல்லா வகையான உதவிகளையும் நாங்கள் வந்து எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் சதுர்வேதமங்கலம் கிராமத்தின் சார்பாகவும் நாங்கள் வந்து செய்து கொடுத்துருக்கோம். எங்களுடைய தேவைகளை அறிந்து அரசாங்கமானது தேவையான மருத்துவர்களை கொண்டு ஒரு நல்ல ஒரு க ஆரம்ப சுகாதார நிலையத்தை விரிவுபடுத்தி ஒரு மக்கள் நலவாழ்வு மையமாக அமைத்து தர வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.
உங்கள் பேர்?
என்னுடைய பெயர் வந்து முனைவர் கா சேவுகமூர்த்தி. இதை வந்து இதுக்கு விதை போட்டது வந்து எங்களுடைய ஐயா சேவு நம்பலம் அவர்கள். அதுக்கடுத்து வழி வழியாக எங்களுடைய தந்தை, பெரிய தந்தை எல்லாரும் வந்து இதை வந்து ஆமோதித்து இன்னைக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து எங்களுடைய பாரம்பரிய இடத்தை வந்து நாங்கள் மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுக்கறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். எங்கள் கிராம மக்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம்.